ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், அதை பயன்படுத்தி ஆப்ஷன் செல்லருடைய call seller, put seller, so இதோட ரேஞ்ச் எது, ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கான லெவல், ஸோ Option Premium அடிப்படையில் நாளைக்கான லெவல் செல்லருடைய கான்செப்ட்லேருந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எது வந்து அவங்களோட ரேஞ்சாக இருக்கும், ஸோ எதை வந்து இந்த அவங்க வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்க்கு இல்லைனா வந்து ஒரு சின்ன சின்ன மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் வழியாக நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ நீங்கள் போகிறதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து அட்வைஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனை அனலைஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ஓகே நம்ம வந்து Option Premium அடிப்படையில் அந்த லெவல்ஸ் வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு பெய்ட் கோர்ஸ் நம்ம வந்து ரன் பண்ணுறோம். இந்த கோயிட் இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நேற்றுக்கு நம்ம வந்து ஒரு இண்டெக்ஸில் நம்ம லெவல்ஸ் வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய சிங்கோட ஹை வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் ஃபிஃபோ வச்சு. ஸோ ஃபிபனாச்சில் வந்து மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து மார்க்கெட் இந்த ரேஞ்சில் இருந்து அதை இன்றைக்கி க்ளோசிங் இருக்குது. இந்த க்ளோசிங்லேருந்து மார்க்கெட் மேலே போச்சுன்னா ஸோ மேலே இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முந்நூறு அப்படிங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ மார்க்கெட் வந்து இந்த சிங்கோட இதில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட் மேலே போகும்போது இது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த இருபத்தி அஞ்சு முந்நூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிட்ட தான் மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆச்சு. ஸோ ஓப்பன் ஆகி மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கேண்டில் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு புல்லிஸாக கொடுத்து செகண்ட் கேண்டிலேருந்து நமக்கு வந்து மார்க்கெட் அந்த ஹையை கட் பண்ணாமல் அப்படியே வந்து கீழே ஃபால் ஆயிருக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு இண்டெக்ஸில் எந்த மாதிரி ஒரு லெவல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மார்க்கெட் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ அந்த ப்ரீவியஸோட நம்ம ஸ்விங்கில் இருந்து தான் நம்ம வந்து ஆக்சுவலாக இந்த லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. விழுந்த மார்க்கெட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா zero point seven eight six அப்படிங்கிற அந்த ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுத்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற இடத்துல வந்து மார்க்கெட் திருப்பி ரெசிஸ்டன்ட் எடுத்திருக்கு. ஸோ இது ஒரு ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்குறோம். ஸோ மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேண்டில் நமக்கு வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் மேலே இருக்கக்கூடிய இன்றைக்கி உள்ள ஹை இருக்கு இல்லையா, ஸோ நேற்றுக்கு அதாவது அது வந்து ப்ரீவியஸ் ஹை ஆயிரும். ஸோ இன்றைக்கி ஹைங்கும் போது நான் அது ப்ரீவியஸ் ஹை ஆயிரும். ஸோ அதை வந்து மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லை அப்படின்னா மார்க்கெட் இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த நம்பர், அதாவது இருபத்தி அஞ்சு எழுபத்தேழு. ஸோ இருபத்தஞ்சி நூறு அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ இருபத்தஞ்சி எழுபத்தேழு அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கீழே மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சுச்சுன்னா இந்த லோவை வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த லோவோட சப்போர்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து அந்த லோவோட சப்போர்ட்டாக இருக்குது, சிங்கோட லோவோட சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இது இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய லெவல். ஸோ Option Premium அடிப்படையில் நம்ம வந்து என்ன அப்படிங்கிறதையும் அதையும் பார்த்துருவோம். ஓகே, ஸோ இது வந்து நேற்றுக்கு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்த அந்த ப்ரீமியம், அதாவது என்னென்னா twenty five thousand two hundred அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்துருந்தோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த நூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டாக இருக்கும். அதேமாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தோம்னா கீழே இருக்கக்கூடிய இந்த லெவல் வந்து நமக்கு இருபத்தஞ்சாயிரம் ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு பார்த்தோம். அதாவது என்னென்னா ரெண்டு லெவல் இருக்கும், இருபத்தஞ்சி பதினொன்று. ஸோ பதினோரு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த இடம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து put seller, so call seller அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங் ஏரியா வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் வந்து நமக்கு வந்து இந்த ரேஞ்சை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதையும் இதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ நமக்கு வந்து இன்னும் வந்து நம்ம வந்து நம்மளோட ட்ரேடிங்கோட நாலேஜஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ இது வந்து ஆக்சுவலாக மார்க்கெட் வந்து இன்றைக்கி நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக அது வந்து ப்ரீவியஸோட அந்த இதில் தான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கால் ப்ரீமியமோட ரிவர்ஸ் லெவலாக இருக்கும். அதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கு வந்து ரிவர்ஸ் லெவல் அப்படின்னா ஸோ இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது first reversal level, second reversal level பதினோரு ரூபா அப்படிங்கிறது செகண்ட் ரிவர்சல் லெவல். கரெக்டாக கால் ஆப்ஷன் பாருங்கள், இருபத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரிவர்சல் ஆகுது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பதினோரு ரூபாய்க்கு கீழே ஓப்பன் ஆகி மார்க்கெட் பதினோரு ரூபாவில் ஓப்பன் ஆகி ஸோ ஓப்பன் இங்கே தான் பதினோரு ரூபா தான் ஆக்சுவலாக இதோட ஓப்பன். ஸோ இங்கே ஓப்பன் ஆகி அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினோரு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே வந்து மார்க்கெட் க்ளோஸ், அந்த ப்ரேஸ் வந்து க்ளோஸ் வச்ச உடனே மார்க்கெட் வந்து ஃபர்தராக கால் வந்து நல்லாவே வந்து ஃபால் ஆகிருக்கு. ஸோ ஏன்னா காலுடைய அந்த லெவல், அதாவது நம்ம வந்து மேஜர் லெவல் அப்படின்னு ஒன்று நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மேஜர் லெவல் வந்து அறுபது ரூபா. ஸோ அறுபது ரூபாயை மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் தான் இந்த புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மொமெண்டம் ஆகி பதினோரு ரூபாயில் இருந்த ப்ரீமியம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் கையாக வந்திருக்கு. ஸோ இது இன்றைக்கி எக்ஸ்பிரி டேயில் நடந்த விஷயம். நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாளைக்கான Option Premium அடிப்படையில் நாளைக்கான மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவல். மேஜர் லெவலுக்கு மேலே அப்சைடில் ரெண்டு ரிவர்சல் லெவல் உண்டு. இரநூறுவா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல், இரநூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல்.
ஓகே, ஸோ இரநூறு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல், இரநூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ரிவர்சல் லெவல் மேலே இருக்கும். அதேமாதிரி லோவர் சைடில், அதாவது மேஜர் லெவலுக்கு கீழே லோவர் சைடில் ரெண்டு ரிவர்சல் லெவல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் வந்து நூறுரூவா. அதாவது ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது இப்போ பார்த்தோம் இல்லையா, ஸோ ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா ஒரு ப்ரீமியம் கீழே வரும். அந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியம் மேலே போகக்கூடிய ப்ரீமியம் ரெண்டு ப்ரீமியம் ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுத்துருக்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரீமியம் தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. ஸோ இதில் கால் ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே வரும். அந்த கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் நூறுரூவா, செகண்ட் ரிவர்சல் லெவல் அறுபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது செகண்ட் ரிவர்சல் லெவல். ஓகேவா? ஸோ இது வந்து ப்ரீமியம் அடிப்படையில். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்லர் ரேஞ்ச் இருக்கும். ஸோ அந்த செல்லர் ரேஞ்சு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செல்லர் ரேஞ்சை தான் நம்ம கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ரிவர்சல் இதெல்லாம் இந்த இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங். ஸோ இந்த மாதிரி இடங்கள் வரும்போது ப்ராஃபிட் புக்கிங் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து ஒரு வாய்ப்பு, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு செல்லர் வந்து எந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் இந்த கால்குலேஷன். ஓகேவா? ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கூடுதலாக கிடைக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதான் வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.